வணக்கம், welcome to gajaskitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி seempaal ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மாடு கன்று போட்டதுன்னா ரெண்டாவது நாள் மூணு நாள் கிடைக்கிற பால் தான் சீம்பால்னு சொல்லுவாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த seempaal வந்து. இப்போ இந்த seempaal ரெசிபி ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் seempaal வந்து ஒரு 2 லிட்டர் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இப்படி தான் இருக்கும், லைட் மஞ்சளாக இருக்கும் பால் அது. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் 1 லிட்டரு பால் தான் அதில் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லா 1.5 கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். பாருங்கள், நான் 1.5 கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். நல்லா அந்த கரைச்சிக்கலாம். நல்லா நம்ம இதில் கரைச்சிட்டு அப்புறம் மீதி இருக்க பால் பாருங்கள், இன்னும் 1 லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா கரைச்சிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைச்சி, உங்களுக்கு சர்க்கரை கரைய ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் சர்க்கரை பாருங்கள், நல்லா கரைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து ஏலக்காய் வந்து ஒரு 6 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது போட்டு நல்லா நசுக்கிக்கலாம். ஏலக்காய் நல்லா நசுக்கி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா பவுட்ரு பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ இதை எடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த பாத்திரம் பத்தலைனால ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் சர்க்கரை நல்லா கரைச்சிட்டு தான் ஊற்றுறேன் நான். இப்போ இன்னும் 1 லிட்ரு பால் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஏலக்காய் பொடியும் அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துக்குங்க. பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்குங்க. பாருங்கள், நல்லா வடிகட்டிட்டேன் பாருங்கள்.
இப்போ நான் ஒரு ட்ரே எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ட்ரே எடுத்திருக்கேன். ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுருக்கிறேன். நெய்யோ எண்ணெயோ தடவிக்கணும். ஆனால் நெய் தடவுனீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ அந்த பால் எடுத்து அந்த ட்ரேயில் ஊற்றிக்கலாம். நான் இந்த ட்ரேயில் 1 லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். அப்புறம் இன்னொரு ட்ரேயில் 1 லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். நான் இட்லி பாத்திரத்தில் இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அந்த ஸ்டாண்டு மேலே இப்போ இந்த ட்ரே எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தண்ணி நல்லா கொதிச்சதை எடுத்து வைங்க. இப்போ இந்த ட்ரே மேலே ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிக்கலாம். பாருங்கள், இந்த ட்ரே மேலே ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அப்புறம் நம்ம இட்லி மூடி எடுத்து மூடிக்கலாம். இப்போ வேகட்டும் நல்லா. பாருங்கள், இட்லி பாத்திரம் மூடி வச்சு மூடிக்கலாம். இப்போ நல்லா ஒரு 20 நிமிஷம் வேகட்டும். நீங்கள் நடுவில் வந்து செக் பண்ணி பாருங்கள். கத்தி வச்சு இப்படி குத்தி பாருங்கள். நீங்கள் பாருங்கள், நான் இன்னொரு 1 லிட்டர் பாலை இந்தமாரி ட்ரேயில் வச்சுருக்கேன். நான் இதுலேயே நெய் தடவி நான் ஊற்றி வச்சுருக்கேன். இதையும் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 20 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் 20 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து ஒரு கத்தி வச்சு இப்படி குத்தி பாருங்கள். நீங்கள் இப்படி கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து வெந்துடுச்சு. உங்களுக்கு பாருங்கள், கத்தியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். உங்களுக்கு வந்து இப்போ வந்து அந்த seempaal வந்து நல்லா வெந்துடுச்சு உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் லைட்டாக தள தளன்னு இருந்ததுன்னா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து நீங்கள் கட் பண்ணுங்களேன். சாஃப்டாக இருக்கும் நல்லா உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்குறேன். இப்போ நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு அந்த ட்ரே எல்லாம் ஒட்டாது, அப்படியே ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், அப்படியே ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம கடையில் வாங்குறோம் பாருங்களேன் பால்கோவா, அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும் இது நல்லா. ஏன்னா இது ஒரிஜினல் பசுமாட்டு பாலோட இது பாருங்களேன், seempaal பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இல்லைன்னா உதிரி உதிரியாக போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு seempaal கிடச்சிதுன்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கி செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.